பார்த்தீங்கன்னா நானே தான் சொல்லுது.
மேலே ஏறி உட்காருமா, மேலே ஏறி உட்காருங்க.
அடே வேணாம்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ஆமாம்,
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
இப்போ நம்ம சாமி கும்பிட்றதுக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்?
பார்த்தீங்கன்னா மாடுக்கெல்லாம் பொட்டெலாம் வச்சாச்சு.
ம்.
பாருங்க,
மாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு.
மாட்டு பொங்கல் தான் இப்போ வைக்க போகிறேன். எங்கள் மம்மி மாலை வரைஞ்சி வச்சுக்குது.
ஆமாம், இங்கே கோலம்லாம் வந்து வீட்டிலலாம் போட்டிருப்பாங்கள்ல, இந்த கோலம்லாம்.
அம்மா பார்த்தீங்கன்னா வாசப்படியில் போட்டுப்பாங்க.
ம். அது என்ன கோலம் சாமி? நம்ம வீட்டில் போட்டிருக்கிற கோலம் என்ன கோலம் இன்னைக்கு?
இன்னைக்கு இனிய பொங்கல்.
ஆட்டக்கூடாது, ஆட்டாமல் வந்து லைவ் போட்டால் தான்.
ஆ, மாடு பொங்கல் தான்.
மாட்டு பொங்கலா?
மாட்டு பொங்கல் தான் வைக்க போகிறோம் இன்னைக்கெல்லாம்.
என்ன மாட்டு பொங்கல்?
பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த மாடுலாம் அமைதியாக நிற்கிது. கையெல்லாம் கட்ட விட மாட்டேங்குதுங்க.
ம்.
அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய மரம் அது மாதிரி எல்லாம் பெருசு பெருசாக வந்துச்சு பாருங்க. பார்த்தீங்கன்னா கோழிலாம் அடியில் போகுது, கொகையாட்டம் இருக்குது. ஆமாங்க, பார்த்தீங்கன்னா
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் காணுமே சாமி, நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் யாரையும் காணுமே.
சரி, அவங்க வந்துட்டாங்களே, பார்த்து மேலே வாங்குறாங்க.
வந்துட்டு இருக்கிறாங்களா?
வந்துட்டாங்க, ஸ்கூல்லேருந்து
ம்.
வந்துட்டாங்க. இப்போ நம்ம பென்சிக்கிட்ட பேசலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டு பொங்கல்.
ம்.
விசு விசுன்னு காத்தாடிக்குதுங்க.
மாட்டு பொங்கல்னா மாட்டுக்கு வச்சு பொங்கல் வச்சு மாட்டுக்கு எல்லாம் ஊட்டிட்டு தான் அப்புறம் நாம் சாப்பிடணும் சாமி.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா மாட்டுக்கெல்லாம் ஆறும் திறக்காது.
ம்.
அப்படி சொல்லணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பெரிய மரமாக வந்துச்சாங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து வாழை வேற எங்கேயோ போயிடுச்சு.
மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்ம நண்பர் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காமிக்கணும்ல.
ஆமா,
மாட்டு பொங்கல் வந்து மாடெல்லாம் ரெடி பண்ணி சுத்தமாக மாட்டுக்கு கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து.
இங்கே வாங்க, காத்த வாங்க
ஆமாம்,
வாங்க.
இருமா, அவங்க வந்துட்டு மாட்டு பொங்கல் வந்துட்டு நம்ம எப்படி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நம்ம லைவாக காமிச்சிடலாம். ம்.
அங்கே பாருங்க, காயெல்லாம் வளர்ந்துருக்கு. அவங்க தான் கடையில் வியாபாரம் பண்ணுவாங்க. அதெல்லாம் சின்ன காயில வாங்க.
ம். மாட்டு பொங்கலுக்கு வந்து மாட்டெல்லாம் வந்து காலையில் நம்ம ரெடி பண்ணி ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கழுவி விட்டு பொட்டெல்லாம் வச்சு.
ஆமாம், ரெடி பண்ணிட்டோம். பொட்டை வச்சிட்டோம். அங்கே பாருங்க, நல்லா ஒரு ரொம்ப அழகா இருக்குது.
ஆமாம்,
கொம்புலாம் பெயிண்ட் அடிச்சுட்டாங்க.
ஆமாம், போகியில் வந்து நம்ம கெட்ட விஷயத்தெல்லாம் போட்டு எரிச்சாச்சு. நம்ம கெட்ட விஷயத்தெல்லாம் கெட்டதெல்லாம் போட்டு அழிச்சாச்சு போகி பண்டிகைக்கு. இன்றைக்கி வந்து நேற்று வந்து வாசல் பொங்கல் வச்சாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு பொங்கல், மாட்டு பொங்கல். இன்னைக்கு மாட்டுக்கு நம்ம வந்து பொங்கல், நம்ம செல்ல பிராணிகள்லாம் இருக்குல்ல சாமி, மாட்டுக்கு, ஆட்டுக்குட்டிக்கு, நாய்க்குட்டிக்கு எல்லாம் வந்து நம்ம பொங்கல் வச்சு இன்னைக்கு எல்லாமே சாமி கும்பிட்றோம்.
ஆமா, பாத்தீங்கன்னா அங்க நாய் குடு குடுன்னு ஓடுது, போயிட்டு வருது.
அப்புறம் வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு பொங்கல் வைக்கணும். சூரியன் பொங்கல்.
ம். ஆமா, எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா பொங்கல். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் குட்டி பாப்பா, ஹாப்பி பொங்கல். எனக்கு நானே ராஜா வாழ்த்துக்கள். ஹாய் சொல்லுமா.
Thank you.
Hi. ஆமாம், எல்லாரும் பொங்கல் வச்சிட்டிங்களா? சுபாஷ் யாதவ், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதா ராதே அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய்.
பொங்கல் என்ன பொங்கல் வைக்கல.
அங்கே பாரு சாமி, அங்கே பாருங்க.
ஹாய்.
சாய் வருணிகா ஹாய் ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க.
ஷேர் பண்ணிடுங்க.
பாப்பா பேர் என்ன ப்ரோ? கனிஷா, பிஎஸ் கனிஷா பாப்பா பேர். சாமி உன் ஃப்ரெண்ட்ஸ் பாரு உன்னை கூப்பிட்றாங்க. பாப்பா பேர் பிஎஸ் கனிஷா. ஆமாம்.
ஆமா, சீக்கிரமா வந்துருச்சு பாருங்க. மம்மி வேற காட்டுக்குள்ள பூந்து வருது.
Like subscribe done. Thank you thank you Subash Yadav, like thank you
ஐயோ, தூரம் வரேங்க.
வாப்பா.
thank you thank you.
சாமி கும்பிட்றாங்க.
Hi bro. அங்கே பாரு சாமி. ஹர்ஷினி ப்ரோ, ஹர்ஷினி எனக்கு Raj. Hi Kanisha, how are you? சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க பாருமா. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டுமே.
நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள்
நீ சாப்பிட்டீங்களா?
முடியாது முடியாது.
சொல்லுங்கள். சாமி கும்பிட ரெடி ஆயிடுச்சிங்களா?
சாமி கும்பிட்றாங்க. ஆ.
Okay okay.
அம்மா நீ சொல்லு.
அம்மா வந்து இன்னும் வந்து அம்மா மாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி.
அந்த மாட்டை போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஏய்,
ஆமாம் கனிசாமா, அந்த மாட்டுக்கெல்லாம் இப்போ நம்ம பொட்டுலாம் வச்சோம்ல, அதை காமிக்கலாமா நம்ம ஃபேன்ஸுக்கிட்ட?
ஏய், செம்மையா இருக்காங்க.
பாப்பா க்யூட்டாக இருக்கா. பாப்பா பேர் என்ன பாருங்க. பாப்பா பேர் என்னன்னு சொல்கிறாங்க சொல்லுங்க.
பிஎஸ் கனிஷா.
சாமி நல்லா சிரி.
மேன் ஹாய்ண்ணா, ஹாய் ப்ரோ,
கனிமா,
ஓ,
இங்க பாரு கனிமா.
Hi hi.
எப்படி
எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாடா கட்டி விடுங்க வா. வாடா கட்டி விடுறங்க வா.
சூப்பர் நேம். ஆமாம் ஆமாம் பிரதர், நீங்களாம் பொங்கல் வந்து கனிஷாவோட பேர், குட்டி பாப்பா பேர்.
என்னது?
சொந்த ஊருக்கு வந்தால் பொங்கல் எப்படி போகுது? பொங்கல் நல்லா போகுது பிரதர். மாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மாட்டுக்கு வந்து சுத்தமாக வந்து கொம்பெல்லாம் பெயிண்ட் அடித்து பொட்டுலாம் வச்சாச்சு.
இல்லை, அங்கே தோட்டம்.
அது கொஞ்சம் தான் வேலை நடந்துட்டு இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாப்பி மாட்டு பொங்கல் ப்ரோ.
ஆ, அப்படி வை.
அஸ்வினி, ஹாப்பி மாட்டு பொங்கல். மேன், பொங்கல் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த மாட்டுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இங்க பாரு.
இந்த பொங்கல் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ, 8th standard படிக்கிறீங்களா? Thank you, thank you. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க.
வாப்பா.
இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும். பட்டாம்பூச்சி angel, hi hi hi. Manikandan Pachamuthu, hi hi. Sivasundaram, நாங்கள் உங்களிலிருந்து அமெரிக்காவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குது. Thank you, thank you, thank you Siva Sudarasam, thank you. பட்டாம்பூச்சி அண்ணா, ஹாய் ஹாய். பண்ணிட்டேன் bro. Thank you, thank you Ashwini.
மண்ணானாலும் திருச்செந்தூரில்.
Happy Pongal தம்பி. தேங்க்யூண்ணா, thank you. Today என்ன ஸ்பெஷல் ப்ரோ? டுடே மாட்டுக்கு பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் பிரதர். ஆமாம், நான் தான் ரைன் டு. ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள். ஹாய் குட்டி பாப்பா. பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தரேன் நான் அமெரிக்காவில இருந்து வரும்போது. Thank you, thank you brother Siva Sundarasam, thank you. நீங்கள் சொன்னதே ஹாப்பி. உனக்கு ட்ரெஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. Bro, I am Singapore. Thank you Manikandan Pachamuthu. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ண போகிறேன் இந்த வருஷத்துலேருந்து. நம்ம ஓன் கண்டென்ட் தான் இருக்கும். நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி மாட்டு பொங்கல் பட்டாம்பூச்சி, லைக் டன் அண்ணா, thank you. GG மோகன், கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன். இனி காலை வணக்கம், காலை வணக்கம் அண்ணா, காலை வணக்கம்.
ஏய், வா, நான் சொல்ற மாதிரி பண்ணுவோம்.
இந்த Rain town me from Malaysia bro. நீங்கள்? நாங்கள் தமிழ்நாடு, சேலம். Thank you. என் பேர் sir Varshini. Okay sir Varshini, thank you, thank you. நான் மதுரை. மதுரை, மதுரையில் என்ன ஊர் நீங்கள்?
இப்படி சுத்தணும். எப்படி நடந்து வா பார்க்கலாம். அப்படி இல்லை.
எல்லாரும் சேஃபாக வந்து கொண்டாடணும். பாரம்பரியமான அந்த பொங்கல் வந்து நல்லபடியாக அமையணும். இந்த பொங்கலில் வந்து அடுத்த பொங்கலுக்கு எல்லாரும் நினச்சது நடக்கணும். வேண்டுதல் வச்சுக்கோங்க.
இடுப்பாடணும்.
ஹாய் சேலம் மக்கள், ஹாய். கோவில் குடி bro. Oh, okay, okay, okay.
இரு இரு.
Thank you, thank you. அங்கே இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த மாட்டு பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைவாக அந்த டைம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சேலம், நான் எந்த ஊர்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். மேம், நீங்கள் கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர் தான் சொல்லியிருந்தீங்க. Hi sir, Namakkal Yasin Majid. Thank you, thank you man. நீங்கள் கோயம்புத்தூர்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்குது.
வரான வந்திருக்கணும்ல.
நல்லா ஞாபகம் இருக்குது.
வாய் எதுக்கு இங்கேயும்
Shweta Rawal hi hi hi.
வாய் அப்படி திறந்துட்டு இருக்கிற.
நம்ம அந்த சொந்த ஊருக்கு வந்தமா தான் வந்து பார்த்தீங்கன்னா தரணியம் ஹாய் தம்பி, இனி மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாய்ண்ணா, ஹாய், தேங்க்யூண்ணா. உங்களுக்கு மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் bro. Any Jallikattu start Salem bro? ஜல்லிக்கட்டுக்கு அடுத்த லைவ்ல போட போகிறேன். பொம்மை ரெடி ஆகிட்டு இருக்குது. எங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு வந்து அந்த பொம்மைலாம் வச்சு முன்னாடி ஆட்டிகிட்டு இருப்போம். அது வந்து மாட்டு முன்னாடி எடுத்து பண்ண போகிறோம். அது இருக்குது. ஹாய், ஞாபகம் இருக்கா? இருக்கு இருக்கு பிரதர், இருக்கு மேன், ஞாபகம் இருக்குது. Priya hi hi, super super. Shweta எங்கேயும் வந்துறீங்களா? ஸ்வேதா எங்கேயும் வந்துட்டீங்களா? ஓ okay okay okay. So dressful, so dressful. நன்றிப்பா. Hi Priya, happy birthday. Happy birthday. யாருக்கு பர்த்டே? ஹாப்பி பர்த்டே சொல்கிறீங்க நீங்கள்? அதான் நீங்கள் போன லைவ் மாதிரி. ஆஹா. வாங்க வாங்க வாங்க, சாமி கும்பிட்றத லைவாக காமிக்கிறேன்னு சொல்கிறேன்ல, வாங்க. நம்ம சாமி கும்பிட்றத லைவாக காட்டுறேன்னு சொல்லியிருந்தோம்ல, போய் காமிக்கலாம் வாங்க. அது வந்துட்டு மாட்டுக்கு வந்து எல்லாம் பொங்கல் வச்சு உங்களுக்கு தான் பர்த்டே. அந்த ஹாய். பாருங்க, லைவ் போயிட்டு இருக்குது. So cute. ஜெயரான பொங்கல் வாழ்த்துக்கள். வாடாமா. ம் நீ மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஆமாம், இந்த ஜல்லிக்கட்டு காளைக்கு ரெடியாக இருக்கிற அந்த பொம்மை வந்து இந்த பொம்மை தான். பார்த்து பயப்படாதீங்க, இது பொம்மை தான், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
படிக்குது. இன்னொரு பொம்மை தான், பெரிய பொம்மை.
இந்த பொம்மை என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு அடுத்த லைவ்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
பார்த்தா பயமாவே இருக்காது பாத்தீங்களா?
ஆமாம், இங்கே ஒரு மாடு வந்துருக்குது பாருங்க.
பொம்மை டபுள்ஸா தான் இருக்கு. உச்சி போட்டுருக்கு பாருங்க.
This is family friendly live. பொத்தி பொத்தி வளர்த்தாலே உங்களுக்கு வெக்கம் விட்டு போகலை.
உச்சி கட்டிட்டு தான் போட்டுருக்கா. உச்சி போட்டுருக்கு பாருங்க.
வித்தா டோன்ட். மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் பிரியா.
பாருங்க, மார்க்கெல்லாம் வச்சிருக்கேன்.
ஆமாம்,
ரெண்டு பேரும் செய்வாங்க. என்ன மட்டும் போதும்.
பாருங்க. இந்த குட்டி பாப்பா பார்த்தீங்களா? Thank you thank you. என்னடா பண்றீங்க?
ரொம்ப அழகா இருக்குல்ல?
உங்க dress where are you from Priya? உங்க ட்ரெஸ் என்னடா பண்றீங்க? என்னடா இது?
நல்லா எல்லாமே.
Also சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க பிரதர் அண்ட் சிஸ்டர் அண்ட் தம்பி அண்ணன் எல்லாருக்கும்.
காக்கா.
மாட்டு பொங்கல்
ஏ காக்கா காக்கா.
மக்கள்லாம் வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாட்டு பொங்கல் ரெடியாக போகுது.
பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பைப்பு எல்லாம் போட்டு
லைவ் போட்டுக்கிறாங்க யூடியூப்ல.
பாருங்க.
Why you are asking by I just clap.
தூக்குடா, தூக்கு
இருமா, நாம அங்க பாரு, அங்க பாரு. ஸ்வேதா ரவி, நான் தான் ரவி, please ask only Priya.
தூக்கு தூக்குடாடே, தூக்கு தூக்கு.
இருமா காமிக்கலாம். அப்பா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Like and subscribe. Next live எப்போ ப்ரோ? நெக்ஸ்ட் லைவ் வந்து ஈவினிங் மாட்டு பொங்கல். அந்த மாடு வந்து கோவிலை சுற்றி காளை மாட்டில் வந்து ஆட்டுவாங்க பிரதர்.
மாமா வாட்டு போகலாம்.
அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நான் கண்டிப்பாக லைவ் போடுவேன். இந்த பொம்மைலாம் வந்து எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்களே, அது வந்து அடுத்த லைவ்ல வந்து வரும். இந்த பொம்மை தானே.
ஆமா, இந்த பொம்மை தான்
அவன் பாருங்க, நல்லம்பல் வாயில வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறான் பாருங்க.
பாருங்க.
ஆ குகன், சாய் குகன், பாய் சொல்லுங்க.
பாய் சொல்றேன்.
ஏ அடேடி என்ன பண்ணிட்டு இருந்த?
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
உள்ள போய் காக்கலாம் வாங்க.
Coming June me come to Tamil Nadu family election.
பாட்டியார் வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டியாரு பாட்டியாரு பாட்டியார் வந்து பாட்டியார் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு,
<laughs> சரி சரி, சாமி கும்பிட்டு.
பாய்.
சரி சரி சரி,
பார்த்தீங்கன்னா பாட்டியார் வந்து என்னமோ பண்ணிட்டு சாமிக்கு தீபம் காட்டு. வாங்க, இன்னொரு ரூமுக்கு போய் வாங்க
சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம போகணும்.
பாருங்க.
மனிஷா அம்மாவோட சட்டை தானே கண்ணு, சட்டை மாதிரியே இருக்குதானே
இல்லம்மா
இருசாமி, அவனுக்கு தெரியும்.
சட்டை மாதிரியா?
இல்லம்மா,
இருசாமி.
சட்டை கொஞ்சம் பெருசாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சட்டை பெருசாக எடுத்துட்டேன். ஏய், அதையே விட்டு ஆட்டிட்டு இருக்கிறீங்க பொம்மைய? பயந்துக்கு போறான் சரணே, பயந்துக்கு போறான்.
பயந்துக்கல.
ம். ம். பாருங்க, சைனாக்காரன் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம இன்னும் நிலம்பல வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறோம். Shweta very bad please don't. பாருங்க மக்களே, தமிழ்நாடு ஃப்ரம் சேலம். சைனாக்காரன் என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். நாம இன்னும் வந்து நிலம்பில சுத்தி பொம்மை வச்சு நம்ம மாட்டுக்கு காமிச்சு விளாண்டுட்டு இருக்கிறோம். இதுதான். இது பார்த்தீங்கன்னா வந்து உலகத்திலேயே யாரும் நீங்கள் பார்த்துருக்க முடியாத அரிய வகை பொம்மை. இந்த பொம்மையை எடுத்துகிட்டு போனால் மாடு 10-15 கிலோமீட்டருக்கு துரத்தி பிடிக்கணும், நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பொம்மை தான் இது. இது பாருங்க நாக்கு, இது வந்து கை, பார்த்தீங்களா?
அனிசா, புது ட்ரெஸ் வீடு ஓடி அடிச்சா விடுவேன்.
ஆமாம், அந்த ஸ்வேதா அந்த ஆசினி பாவம், ஏன் இப்படி லைவ்ல வந்து இப்படி சண்டை போடுறீங்க? பாவம், என்ஜாய் பண்ணுங்களேன் பொங்கலுக்கு போய். என்னாச்சு உங்களுக்கு?
பாப்பா, அந்த கண்ணுக்குள்ள மேலே போடலாம்.
ரசன் சகோ, அந்த ஸ்வேதா ஐடியை பிளாக் பண்ணுங்க, அது ஏதோ ஃபேக் ஐடி போல இருக்கு. ஓ அப்படியா? அதான் ஏன் சண்டை போடுறீங்கன்னு தெரில. ஸ்வேதா ராவல் சினி, அதான் பொங்கல் அப்போ ஏன் இப்படி சண்டை போடுறீங்க பிரதர் சிஸ்டர்? ஆமாம், அந்த நெல்லம்பில்லாம் வந்து வச்சிங்கன்னா கையில் பிச்சுக்கும். டேய் என்னடா பண்ணுற?
அது பிடிக்கலன்னா
போடா. ஆ ஓகே, இப்போ நம்ம சாமி கும்பிட போகலாம். Please bro Shweta please block பண்ணுங்க, பண்ணிடலாம் விடுங்க. நம்ம பிளாக் பண்ணுறதுக்கே சங்கடமாக இருக்குது.
அம்மா, அங்கே வைம்மா.
பிளாக் பண்ண சொல்கிறாங்க உள்ளார
பிளாக் பண்ண சொல்றேன்.
சண்டை போடுறாங்க இதில், அதுக்கு தான் பிளாக் பண்ண சொல்கிறாங்க அவங்க ஐடியா.
ஏன்
அவங்களுக்குள்ளேயே சண்டை போடுறாங்க.
மஞ்சள் கலர்
Bye bro, bye bye bye. சாயந்தரம் 6 மணிக்கு வந்து மீண்டும் லைவ். அந்த பொம்மைலாம் எதுக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்க.
அது அடிக்காத, வலிக்கும் கைக்கு.
1K.